வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் விசிகவினர் இராயக்கோட்டை சாலையில் உள்ள ஸ்ரீ,ராகவேந்திரா,கோவில் முன்பு அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கரின் 64வது ஆண்டு நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலும் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகின்றார்கள். அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். இந்நிகழ்ச்சியில் அம்பேத்கரின் 64வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் தொகுதி செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு எம் ராமச்சந்திரன் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் முன்னிலை கே ஆர் சூரியவளவன், வினோத்குமார், முத்துக்குமார், ராசகோபால், தேநீரை கடை பாஷா, ஆட்டோ சிவா, ரகு, மாரப்பா, ராமச்சந்திரன், சிறுத்தை ஆஞ்சி, ரவி, நவீன், இளையராஜா, அம்மையா, ராமகிருஷ்ணன், ராஜா, மகளிர் அணி பொறுப்பாளர் ராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, பிரியதர்ஷினி, தமிழ், சுதா, அம்மையா, ரத்னம்மா மற்றும் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் தோழர்கள் கொட்டும் மழையிலும் கூட்டத்தில் பங்கேற்றனர். மற்றும் தோழமை தோழர்கள் வனவேந்தன், தமிழரசன், முகமது ஏஜஸ் கான், மனிதநேய மக்கள் கட்சி சப்பியுல்லா, எஸ்டிபிஐ கலீல், பிஎஃப்ஐ அசர் மற்றும் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.